அதெல்லாம் சமகால இலக்கியம் இருக்குதானே?
இருக்கு இருக்கு.
நல்லது.
இல்லை, இதை நான் தினக்கவியை போட்டுட்டு தட்டு கூட போட்டு சமகால இலக்கியத்தை போடுறேன் நான். இல்லாட்டி சமகால இலக்கியத்தை போட்டு ஒரு தட்டு கொடுங்க. ஓகே, சரி. இப்போ நீங்கள் சாப்பிடுங்க, நான் தினக்கவியை போட்டுட்டு.
சரி. நான் சாப்பிட்டுட்டேன்.
ஆடாடாடா, அப்போ இனி என்ன?
நான் சாப்பிட்டுட்டு விரவு கவி கேட்டு கேட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன்.
வாழ்க வளமுடன். சரி, இப்போ நாங்கள் வாங்க தினக்கவிக்குள்ளே போவோம்.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான புதன் பொழுதின் வணக்கம். தினக்கவி 1994. ஆசானாய் நீ மாறு. ஆற்றல் நிறைந்த மானிடன் அழகாய் கற்பிக்கும் திறமுடன் விளக்கம் கொடுக்கும் அற்புதம் வியக்கும் மனத்திறம் என்னிடம். ஆற்றல் நிறைத்த மானிடன் அழகாய் கற்பிக்கும் திறமுடன் விளக்கம் கொடுக்கும் அற்புதம் வியக்கும் மனத்திறன் என்னிடம். கணக்கு வழக்கு கடினமாய் கனத்த சுமையே மூளையில் விளக்கம் கொடுக்கும் இயல்பினன் முழக்கம் அறிவினில் சிறக்குதே. கணக்கு வழக்கு கடினமாய் கனத்த சுமையே மூளையில் விளக்கம் கொடுக்கும் இயல்பினன் முழக்கம் அறிவினில் சிறக்குதே. தொனிக்கும் குரலில் கம்பீரம் தோற்றம் மலையென மிடுக்குடன் ஆசான் என்பவன் இறைவிம்பம் ஆசு விளக்கி ஆசி அளிப்பவன். தொனிக்கும் குரலில் கம்பீரம் தோற்றம் மலையென மிடுக்குடன் ஆசான் என்பவன் இறைவிம்பம் ஆசு விளக்கி ஆசி அளிப்பவன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நன்றி, வணக்கம்.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான செவ்வாய் பொழுதின்
நேஸ் பிலிப்சரன் வாங்க. வணக்கம்.
அனைவருக்கும் இனிய மதிய வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் என்னுடைய அன்பான மதிய வணக்கம்.
வணக்கம். தினக்கவி 1000.
தினக்கவி 163. விமர்சனம். விமர்சனம். வேகமாய் ஓடும் குதிரைக்கு சாட்டையடி, சிறந்த சேவை செய்பவருக்கு சொல்லடி. வேகமாய் ஓடும் குதிரைக்கு சாட்டையடி, சிறந்த சேவை செய்பவருக்கு சொல்லடி. எங்கும் எதிலும் குறை கண்டு எதிலே வீழ்த்தலாம் என்று காத்திருந்து குறிவைத்து அடிப்பவரும், எங்கும் எதிலும் குறை கண்டு எதிலே வீழ்த்தலாம் என்று காத்திருந்து குறிவைத்து அடிப்பவரும், கருத்தாடல் என்று சொல்லி பத்தும் பலதுமாய் தேடி தேடி, கருத்தாடல் என்று சொல்லி பத்தும் பலதுமாய் தேடி தேடி ஆயிரம் சொல்லெடுத்து விமர்சனம் செய்தாலும், ஆயிரம் சொல்லெடுத்து விமர்சனம் செய்தாலும், என் மனம் எனக்கு சொல்லுது, என் மனம் எனக்கு சொல்லுது ஒரு வரி மந்திரமாய், என் மனம் எனக்கு சொல்லுது ஒரு வரி மந்திரமாய், நீ நீயாயிரு உன் வாழ்வில் நிறைவடைவாய், நீ நீயாயிரு உன் வாழ்வில் நிறைவடைவாய்.
அதான் உண்மை, அதான் உண்மை.
நன்றி, வணக்கம்.
நன்றி. சூப்பர், வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.
விமர்சனம். ஏன் இப்படி வந்தது?
சும்மா தலைப்புகள் தேவை இருக்கிறதுல அப்படி வந்த உடனே ஒரு கவிதையை படைச்சு எழுதுறதுதான். சும்மா விமர்சனம்.
இல்லை, உண்மை. இப்போ நல்லது செய்கிறவர்களுக்கு ரெண்டு பக்கமும் வரும், தூத்தியும் வரும், அதே மாதிரி உயர்த்தியும் வரும்.
ஓ, ரெண்டு பக்கமும் இருக்கு. ஆமா ஆமா ஆமா.
இப்போ அந்த
விமர்சனம் நல்லதாகவும் விமர்சனம் பண்ணுவாரு. இப்ப கருத்து கணிப்பு இருக்கும்போது நல்லதாகவும் சொல்லுவாரு, கெட்டதாகவும் சொல்லுவாரு. நல்லதும்
ஆமாம் ஆமாம், அதை ரெண்டையும் ஏற்றுக்கொள்ளத்தான். ஆனால் ஏற்றுக்கொள்ள முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது தான். இப்போ சில காணொலியை பார்ப்பேன் சரியா, பார்க்க சிலவங்க நல்லா கஷ்டப்பட்டு தங்களையும் வருத்தி நல்லா செய்கிறார்கள்.
ஆ. ம், ம்.
மழை வெயில் அது இதுன்ட்டு அதுக்கு ஒரு வாழ்த்துற கூட்டம் நாள் இருக்கும்.
ஆ. ம்.
அதையும் போட்டும் போது தூத்துற கூட்டம் ஒரு 50-40 இருக்கும். அவசரம் நான் யோசிக்கிறேன், நல்லதானே செய்கிறார்கள், அதுக்கு ஏன் இப்படி?
ஓ, உண்மை.
அது பொறாமை நிமித்தம்னு நினைக்கிறேன் நான். நீ மட்டும் ஏறுறதா, நீ மட்டும்தான் காசு சம்பாதிக்கிறதா, அப்படியோ தெரியல எனக்கு. சில நேரங்கள்ல அப்படி ஏன் அப்படி மனிதர்கள் இருக்கிறார்கள்?
அதான் இப்ப வேகமா குதிரை ஓடுது, வேகமா ஓடுற குதிரையையும் அடிக்கிறாங்க. என்ன மாடு ஓடுது, அதையும் அடிக்கிறாங்க. என்ன அடி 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 ஓடு ஓடு ஓடுன்னா அது அதுல வேகத்துக்கு ஏற்ற மாதிரி தான் ஓடும். அவர்களுக்கு சாட்டை அடி. நாங்க எதையும் சொல்ல போன ஒரு சேவையை செய்து அது அதுக்கு ஒரு சொல்லடியாக 10 பலதும் போய் கதைச்சு ஒரு விஷயங்களையும் அதை தூக்கி ஊதி பெருசாக்கி அதை கதைச்சு விமர்சனம் செய்யறவங்க அப்படியும் இருக்கிறாங்க. முன்னாலேயும் சொல்றாங்க, பின்னாலேயும் சொல்றாங்க.
புள்ளி போட்டால் கோலமாக்கி விடுவார்கள்.
என்ன அதுதான்
ம், இல்லாதெல்லாம் சொல்லி கொண்டு. ம்
அதெல்லாம் சும்மா இந்த நினைச்சு பார்க்கும்போது ஒவ்வொரு ஒரு கருத்துக்கள் வரும். வரும்போதுல இது ஒரு சில நேரத்துல பொறியா தட்டும் ஒரு தலைப்பு, சரி அதுக்குள்ள இருக்கும் அப்படிதான் வருகுது.
ம் ம்.
இப்ப கவிதைகள் சும்மா.
இல்லை, நல்ல சூப்பராக இருந்தது, நன்றி. மற்றது சிவதர்ஷினி ஆஷானை பற்றி கொண்டு வந்திருந்தார். ஆசானை பற்றி.
ஆமா, நல்லா இருந்தது. நல்ல நல்ல அழகான கவிதைகள். வேற ஒருத்தரும் கொண்டு வரதும் இல்லை கவிதைகள். நாங்கள் ரெண்டு பேரும் தான் இருக்கிறோம். இதுதான்
இல்லை, ஜெயநாதன் அவர்கள் எப்போ வந்தார், அவர் ஊரில் நிற்கிறபடி மற்றவர்கள் தெரியல.
அங்க இருந்தா இப்ப சோழி தான். இதுல முன்னக்கடை இல்லாத அங்க பல சோழிகள் இருக்கும்.
இல்லை இல்லை இல்லை, போன வருஷம் போய் ஒவ்வொரு நாள் ஞாபகம் இருக்குமா உங்களுக்கு? ஒவ்வொரு நாளும் வீடியோலையும் வந்தவர், ஒவ்வொரு நாளும் இது தந்தவர்.
ஒரு நாள்
நான் நினைக்கிறேன் அறிவு கலைஞர் மட்டும் செய்யலை, மற்ற எல்லாம் செய்தவர். அது இப்போ இந்த முறை கொஞ்சம் இன்டர்நெட்டுகள் மற்ற வெயிலுகள் கஷ்டம்னு சொல்லியிருந்தார், தாக்கு பிடிக்கலாம்.
அன்றைக்கு ஒரு நாள் டிஆர்டில நச்சிந்தனை சொல்லியிருந்தாங்க காலமே. இது 2 நாளைக்கு முதல் ஏன் நடேசன்
யார்? அது ஃபோனில் வந்து சொல்லியிருக்கார் போல தெரியாது.
ஸ்லோன்ல இருந்து நச்சிந்தனை சொல்லியிருந்தா ஒரு நாள்.
ஆ, ஸ்லோன்லண்டா இப்போ எப்படி வந்துருப்பார்?
இல்ல,
அங்கே வாட்ஸ்அப்பில் நீங்கள் போகிற இல்லையே, ஃபோன்லைன் தானே?
வாட்ஸ்அப் இருக்கு தானே வாணி அங்க?
வாட்ஸ்அப்லேயும் எடுக்கிறவங்களா?
வாட்ஸ்அப் இருக்குதுன்னு சொன்னா அந்த அங்க உள்ள காட்டுல வாட்ஸ்அப் பதியலாம். அங்க அந்த டெல்டா காட்டுல இருக்கு தானே, டெல்டா டெல்டா
அப்போ அங்கே போன வாட்ஸ்அப் ஃபோன் இங்கால வர மறுத்தது போல ஜெயராஜ் அவர்களுக்கு இப்போ.
லைக்கா கார்டு டெல்டா கார்டுலாம் இருக்குது அங்க. அதை போட்டு கதைக்கலாம்.
இல்லை, அது சரி, அங்கே சிந்தனை சொன்னவருக்கு இங்கே என்ன பிரச்சனை கேட்போமே ஒரு தடம்.
அன்றைக்கு
ம்,
காலையில வந்து சொல்லியிருந்தா அன்றைக்கு.
சரியா.
வணக்கம் வாணி அக்கா.
வணக்கம், பாருங்கள்.
வணக்கம். ஆமா.
வணக்கம்.
வணக்கம் சாந்தினி.
இரண்டு கவிதைகளும் கேட்டிருந்தேன் மணியக்கா.
ஆ
இவ சிவதர்சினி அவர்கள் ஆசான் பற்றி, ஆசான் என்பவர் பிம்பம் என்று சொல்லி ஆசு விலக்கி ஆசி அளிப்பவர் என்ற நல்ல வரி எனக்கு அந்த பிடிச்சது. கடைசியாக போட்ட வரியவா, ஆசு விலக்கி ஆசி அளிப்பவர் என்று சொல்லி ஆசிரியர் என்றதுடைய கருத்தை கொண்டு வந்து அதுல வடிவா போட்டிருந்தா. மற்றது நேவிஸ் பிலிப் அவர்கள் நல்ல கவிதை ஒன்று கொண்டிருந்தா. எனக்கு நேவிஸ் பிலிப் அவர்களை இந்த கடைசி மூன்றாவது வரியில எனக்கு தோன்றுச்சுது, நீங்கள் அதை நான் கடைசி மூன்று வரியில அதை முன்னுக்கு போட்டுட்டு பேருந்து இதுவே என் மந்திரம் என்று சொல்லி அதை முடிச்சிருக்கலாமோ என்று தோன்றிச்சுது நீங்கள் வாசிக்கும் போது.
கடைசி கடைசி அடிக்கலையா?
ஆமா, கடைசி மூன்று வரியில மூன்றாவது வரியை கொண்டு அந்த மேல போட்டுட்டு கீழே இதுவே எனது அந்த மந்திரம் சொல்லி சொன்னீங்க தானே,
ஓ ஓ
அதை கீழே போட்டிருக்கலாமோ என்று தோன்றுச்சுது எனக்கு. நீங்க வாசிச்சு கொண்டு வர்ற விதத்துல இருந்து தோன்றுச்சுது, அதை சொல்லுறேன். இல்ல உங்களுக்கு அது உங்களோட மொழி நடைகள் தானே, அது ஓகே. நல்ல கவிதை, நல்லா நல்லா வாசிச்சிருந்தீங்க, நல்ல மொழி இந்த சொற்கள் பாவிச்சிருந்தீங்க, நல்லது, நல்ல கருத்து.
என் மனம் எனக்கு சொல்லுது, என் மனம் எனக்கு சொல்லுது ஒரு வரி மந்திரமாய், நீ நீயா.
ஆமா
அதான் இதை நீங்க எப்படி சொல்லி கடைசியா எப்படி சொல்லி சொல்றீங்களா?
ஆமா, நீ நீயா இரன என்ப ஒரு வரி மந்திரமா எனக்கு சொல்கிறது என்று சொல்லி முடிச்சீங்களா? அந்த அது எனக்கு தோன்றுச்சு, ஏனோ தெரியல, அப்படி எனக்கு தோன்றுச்சு.
மனம் எனக்கு சொல்லுது நீ நீயாக இரு, உன் நிறைவடைவாய் என்று ஒரு வரி மந்திரமாய் அப்படின்னு அப்படி சொல்லி.
ஆ அப்படி அப்படி முடிச்சிருக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா.
ஆ ஆம்.
நன்றி. இப்படித்தான் சொன்னாதான் எங்களுக்கும் திருத்தி எழுதுவதற்கு வாய்ப்பா இருக்கும். நன்றி சாந்தினி உங்களுக்கும்.
ம் ம்.
நன்றி நன்றி. நீங்க இப்ப வியாழன் கவி புத்தகமா வருது, சந்தன் சிந்தகம் எழுதுற நீங்க, அதுக்கும் புத்தகம் வருது. இந்த கவிதைகளை என்ன செய்கிறீர்கள்? அடுக்கி வச்சிருக்கிறீங்களா? என்ன செய்கிறீர்கள் தினம் கவிகளை?
ஒரு தினக்கவியும் ஒரு கொப்பியில வேற கொப்பியில எழுதி வச்சுன்னா இந்த
இல்லை, சந்தம் சிந்தம் நேவிஸ் பிலிப்ஸர் வாரது இல்லையே, யார் போகிற இல்லை அதுக்கு.
நான் வாரது இல்லை அதுல. சந்தம்
அவ சரி சரி, ஓகே ஓகே, சரி சரி,
வியாழங்கவியும் தினக்கவியும் தான் மாறுவார்.
நான் தினக்கவியும் கவிதைக்கு தான்.
ஓகே ஓகே. நானும் கேட்கிறேன் வாணி, உண்மையான அந்த நேரம் எனக்கு சரியா வார இல்ல, கேட்கிறேன்.
ஆமாம்.
நான் நினைச்சேன் அதுலயும் செய்கிற வாக்கும்.
ம் ம். இல்லை இல்லை, அதில் போகிற இல்லை.
இல்ல இல்ல, நான் அதுல போற நேரம் இல்லை தானே. அப்படி எல்லாத்துக்கும் போயிட்டு மெனக்கெட்டுக்கிட்டு இருக்க நேரம் இல்லைன்னு சொல்ல இயலாது.
ம்
எல்லாம் இது அது இதுல எழுதுறதுலயே தேடி தேடி எழுதுறதுலயே போயிடும். அப்ப அதுல வாரதில்லை. அது இது நாங்க எங்களுதுல சொல்லிடுவோம், அது பகுப்பாய்வு செய்யறாங்க இல்ல அதுல அந்த கவிதை சந்தோஷம் கவிதை பகுப்பாய்வு செய்யறாங்க. அதுக்கெல்லாம் விமர்சனம் சொல்லும் போது அது எங்களுக்கு அந்த அளவுக்கு நாங்க திறமைசாலிகளும் தெரியாது தானே.
ஓகே ஓகே. இல்ல இல்ல, அது சின்ன சின்ன கவிதானேங்க. அது உங்களுக்கு நேரம் இருக்கும் போது நீங்க செய்யலாம். அது என்ன நேரம் இல்லைன்னு சொல்றதும் ஆமாம், என்னண்ட இயலாமைதான்.
நேரம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. அதான் முயன்றா எல்லாம் முடியும்.
ம்
ஆமா
ஆனா எனக்கு இதுலயே இருப்ப மட்டும் தான் பாக்குறேன்.
Okay okay. இல்ல எனக்கு இந்த தோணுச்சு, நீங்க எந்த கவிதை எழுதி என்ன செய்றீங்க, ஒரு காலத்துல ஒரு புத்தகமா நீங்க ஒரு நினைவா செய்து வச்சிருந்தா எப்படி இருக்குமென்று தோன்றுச்சுது, அதுதான் கேட்டிருந்தேன்.
கவிதைகளை எடுத்து அங்க பார்ப்போம், யார்கிட்டயாவது கொடுத்து சின்ன புத்தகமா அடிச்சு வைப்போம் என்னன்னு சொல்லி சில கவிதைகள் தொகுப்புகளை எடுத்து நல்ல தெரிஞ்செடுத்து பார்ப்போம், கேட்டு பார்ப்போம். இந்த ஆலோசகர்கள் இருக்கிறீங்க தானே எல்லாத்தையும்.
நீங்களே இப்ப எழுதி எழுதி கொண்டு வரலாம். நாங்க கேன்போன்ல எழுதுறீங்க தானே, எழுதி எழுதி கொண்டு வரலாம் கேன்போன்லயே.
ஓ, எழுதி வைக்கலாம், எழுதி வைக்கலாம். நான் வந்து எப்படிதான் இந்த 50வது வயசுல இந்த நச்சிந்தனைகள் எல்லாம் சொல்றதுக்காக 50வது வருடம் அந்த திருமண ஆண்டுதான். அப்ப
இப்ப அதானே இங்க பாமுகத்துல புத்தகமா வருகுது.
அதை ஒன்று எழுதலாம்னு பார்த்தேன்.
கவிதை
இல்ல வியாழன் கவி ஓகே, வியாழன் கவி புத்தகமா வருகுது தானே.
வியாழன் கவி புத்தகத்துல வருது, அது பார்க்கலாம். அந்த இதை கொஞ்சம் பார்ப்போம். இந்த
இப்ப உங்களோட கவி இலக்கம் நீங்க தினக்கவியும் வியாழங்கவியும் சேர்த்தா போடுறீங்க, பிரிச்சு போடுறீங்களா?
இல்ல இல்ல, இந்த வியாழன் கவி 134 என்னவோ, தினக்கவி 162.
தினக்கவி ஆரம்பிச்சு இதுக்கு முதல்ல தான் இதைத்தான் ஆரம்பிச்சிட்டீங்களா? ஓ, அதுக்கு அப்புறம் நீங்க வந்துட்டீங்க.
அது ஆரம்பிச்சேன். அது வாரம் வாரம், இது தினமும் எல்லாம்.
ஆ, ஓகே ஓகே.
ஓமோ ஓமோ.
யா.
அது வாரம் வாரம் வாரது தினம். அது 132 வந்துருக்கு.
ம் ம் ம்
இப்ப 3 வருஷமாக போகுது நினைக்கிறேன். 132வதோ 134 வந்துட்டுது.
ம்.
இது 162வது தினக்கவி.
சரியா, நன்றி சாந்தினி அவர்களை தட்டு கொடுப்புக்கும் நன்றி நன்றி.
ஓகே, நன்றி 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 நன்றி.
இனியவர்களும் சாப்பிட்டு தூக்கத்தில் இருக்கிறார்கள் போல. நன்றி. இப்பொழுது நாங்கள் சமகால இலக்கிய நேரத்துக்குள் செல்வோம். நன்றி, வணக்கம்.